ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. எழுப்புதல் தேவை, எழுப்புதல் வர வேண்டும் என்ற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே வருகிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஆவியானவர் ஒரு மாற்றத்தையும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிய காரியங்களையும் செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. ஆதி திருச்சபையில் வந்த எழுப்புதல், அதற்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் அங்கிருந்த விசுவாசிகள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாயிருந்தார்கள். ரெண்டாவது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். மூன்றாவது, இடம் அசைகிற அளவுக்கு அவ்வளவு ஆழமாக அவ்வளவு வேகமாக ஜெபம் பண்ணின வாழ்க்கையை பார்க்கிறோம். இந்த கடைசி காலத்தில் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் காரியங்களில் பிஸியாக இருந்து தேவனுடைய சன்னிதானத்தை தேடுகிறதை விட்டுவிட்டு அநேக ப்ரோக்ராம்ஸ் நடத்தி அதில் பேரும் பெருமையும் அடைவதை தவிர ஆண்டவருடைய எழுப்புதல் இந்த தேசத்தில் வர வேண்டும், சபைகளில் வர வேண்டும் என்று ஆழமாய் ஜெபம் பண்ணுகிற கூட்டம் குறைந்து போய்விட்டது. எப்படியோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை நடத்தி முடித்து அப்படி விட்டுவிடுகிறது தான் இந்த வெதுவெதுப்புக்கு காரணம். சபைகள், ஊழியர்கள், ஊழியங்கள் விழித்தெழும்பி ஆண்டவருக்காக நிற்க ஆண்டவர் இந்த நாட்களில் அழைக்கிறார். ஒரு எழுப்புதல் வர வேண்டும். விடாமல் ஜெபிப்போம். ஜெபித்தது போதாது, ஆண்டவர் இன்னும் பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். பரந்து கிடக்கும் இந்த இந்தியாவில் ஒவ்வொரு மக்கள் கூட்டமும் சந்திக்கப்பட்டு கோடிக்கணக்கான மக்கள் ஆண்டவரை தேடி ஓடி வர ஆவியானவர் செயல்பட ஆயத்தமாயிருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுவோம், கதறுவோம். கர்த்தர் நம்முடைய அழுகையின் கூக்குரலை கண்டு இறங்கி வந்து நம்மை விடுவிப்பாராக. இந்த தேசம் போய்கொண்டிருக்கிற பாதை வித்தியாசமானதாக இருக்கிறது. அதை மாற்ற வேணுமானால் தேவன் ஒருவரால் மாத்திரம்தான் முடியும். அதை விசுவாசிப்போம். ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த இந்த நாட்களில் இறங்கி பலத்த கிரியைகளை செய்ய ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணுவாராக. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார், ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரோமருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரத்தை வாசிக்கும்போது ஆவியில் வாழுகிற வாழ்க்கையை குறித்து படிக்கிறோம். ரெண்டு விதமான வாழ்க்கை. ஒன்று மாமிசீக வாழ்க்கை, அடுத்தது ஆவிக்குரிய வாழ்க்கை. மாமிசீக வாழ்க்கை வாழுகிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு, நியாய தீர்ப்பு உண்டு. ஆனால் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு நியாய தீர்ப்பு இல்லை. அவர்களுக்கு ஆண்டவர் வெகுமதிகளை கொடுத்து மேன்மைப்படுத்துவார். இஸ்ரவேல் தேசத்தை, யூதா தேசங்களை நாம் பார்க்கும்போது என்றைக்கு அவர்கள் மாம்ச கிரியைகளினால் ஈடுபட்டு மாம்சத்தின்படி வாழ்ந்தார்களோ அவர்கள் சிறைப்பட்டு போன காலங்களை பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் நேர்மையாய் நடந்த சில உண்மையான ராஜாக்களை பார்க்கும்போது ஆண்டவர் அவர்களோடு கூட இறங்கி ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல்களை அவர்கள் வாழ்ந்த காலங்களில், அவர்கள் ஆண்ட காலங்களில் அவர் அருளி செய்திருக்கிறார். பெரிய மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். அதே போல இந்த கடைசி காலத்தில் மாம்சத்தின்படி வாழாமல் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழுகிற மக்களுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய எதிர்பார்ப்போடு இந்த நாட்களில் அவர் இருக்கிறார்.
மாம்சத்தை நாம் மாற்றிவிட்டு ஆவியில் வாழுகிற வாழ்க்கையை வாழ்வது எப்படி? ரெண்டு பிரமாணங்கள் மனிதனை ஆளுகை செய்கிறது. ஒன்று பாவ பிரமாணம், அடுத்தது ஜீவனின் ஆவியின் பிரமாணம். எல்லா மனிதர்களுக்குள்ளும் இந்த பாவ பிரமாணத்தை தான் வைத்து வாழ்க்கை நடத்துகிறார்கள். செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்ய முடியாதபடி செய்ய வேண்டாம் என்று நினைக்கிறவைகளை செய்வது. நன்மையானதை செய்ய விருப்பம் இருக்கிறது, ஆனால் தீமையையே மனிதன் செய்கிறான். ஏன் அவன் அப்படி செய்கிறான்? அவனுக்குள் இருக்கிற பாவப்பிரமாணம் அதை செய்ய வைக்கிறது. இன்றைக்கு எது நமக்கு தேவை? ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஆவியானவரை அனுப்புவேன், அவர் வந்து உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களை நடத்துவார். இந்த ஆவியின் பிரமாணத்தை நாம் வாங்கி கேட்டு ஆண்டவருக்குள் வாழும்போது மாத்திரம்தான் ஒரு மரணம் பாவம் என்கிற பிரமாணங்களிலிருந்து விடுதலையாகி ஆவியில் நடப்பது. இந்த உலகத்தில் புவியீர்ப்பு சக்தி ஒன்று இருக்கிறது. நாம் மேலே ஏறி போக முடியாமல் இந்த பூமி நம்மை இழுத்து வைத்திருக்கிறது. ஆனால் பறவைகளுக்கு பறக்கும் சக்தி இருக்கிறது. அப்படியானால் அது புவியீர்ப்பு சக்தியை தாண்டி அது வேலை செய்கிறது. அதே போல எத்தனையோ டன் கணக்கான வெயிட் உள்ள ஆகாய விமானம் ஆகாய விமானத்தின் பிரமாணத்தை உடையதாக இருக்கிறதுனால் இந்த புவியீர்ப்பு சக்தியை தாண்டி அது வேலை செய்கிறது. அதே போல இந்த உலகத்தின் பாவங்கள் மரணங்கள் நம்மை பிடித்து இழுக்காதபடி தேவ ஆவியின் உதவியை கொண்டு இந்த தீய சக்திகளை மேற்கொண்டு பறக்கிற அனுபவத்தை இந்த ஆவியானவர் கொடுப்பார். இந்த பறவைகளுக்கு என்றைக்கு அந்த ஜீவன் இல்லாமல் போகுதோ அன்றைக்கு அது கீழே விழுந்துவிடும். அதே போல் ஆகாய விமானங்கள் பறந்து கொண்டிருக்கும் போது அதனுடைய இன்ஜின்கள் பாழாய் போய்விடுமானால் அது கீழே வந்து விடுகிறது. அந்த பிரமாணத்திலிருந்து அவைகள் கீழே வந்து விடுகிறதை பார்க்கிறோம். அதே போலதான் இந்த உலகத்தில் பாவத்தின் சக்திகள் நம்மை இழுத்து கீழே தள்ளாதபடி ஆவியின் ஜீவனாலே பறக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்த பிரமாணங்கள் எல்லாம் மனிதனை பாவம் செய்ய, பாவம் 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 என்று அவனுக்கு சொல்லி அவனை பாவத்துக்குள்ளே வைத்தது. அவனுக்கு அதிலிருந்து விடுதலை கொடுப்பதற்குரிய வல்லமை இல்லாமல் இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் ஆவியின் வல்லமையையும் கிருபையையும் ஆண்டவர் அருளி செய்திருக்கிறதுனால் நாம் பிரமாணங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் ஆவியானவர் நம்மை நடத்தி உயர்த்த அவர் வல்லமையுடையவர் என்பதை இந்த நாளிலே அறிந்து நாம் ஆண்டவருக்குள்ளே செயல்படுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். பழைய ஏற்பாட்டிலே பிரமாணங்கள் பத்து கற்பனைகள் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. நல்ல கற்பனைகள், அது ஒரு நல்ல சமுதாயத்துக்கு தேவையான கற்பனைகள் தான். ஆனால் நொண்டியை ஓடச் செல்லும்போது நொண்டி எப்படி ஓடுவான்? ஓட முடியவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் அதைவிட வல்லமை வாய்ந்த பிரமாணங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருந்தாலும் பறப்பதற்கு ரெண்டு செட்டைகளை கொடுத்து பறக்க வைக்க முடியும். கிருபையும் ஆவியின் வல்லமையையும் ஆண்டவர் நமக்கு தந்து பறக்க வைக்கிறார். இந்த அனுபவத்தை விசுவாசத்தோடு நாம் பெற்றுக்கொள்வோமே ஆனால் வாழ்க்கை வித்தியாசமானது. இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கும்போது ரோமர் எட்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை நாம் படிப்போம். மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்கு உரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். நடப்பது என்று சொல்லுவது நின்று கொண்டிருப்பதல்ல. நடக்க ஆரம்பித்தால் ஒரு அடி எடுத்து முன்னுக்கு செல்லுவது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயும் அப்படியே நின்று கொண்டிருப்பதல்ல, ஒரு அடியை எடுத்து வைக்க வேண்டும். எத்தனை மைல் தூரம் ஓட நீ உன்னை அர்ப்பணிக்கும் போது முதலாவது ஒரு அடி எடுத்து வைப்பது தான் அந்த ஓட்டத்துக்கு ஆரம்பம். ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ ஆண்டவர் அந்த ஆரம்பத்தை நமக்கு தருவாராக. எத்தனையோ வருஷங்களாக நின்று கொண்டிருக்கிற உன் வாழ்க்கை, பின்வாங்கி கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கை, ஒரு எழுப்புதலுக்காக முன்னோக்கி ஓடுவதற்கு முதல் அடியை எடுத்து வைத்து உன் ஆவியில் நடப்பதற்கு ஒப்புக்கொடு.
ஆவியில் நடப்பாய் என்றால் ஆவிக்குரிய சிந்தை உனக்கு இருக்கும். மாம்ச சிந்தையோ மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆறாம் வசனத்தை நாம் படிக்கும்போது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். வாழ்க்கையில் ஜீவன் இருக்குதா, சமாதானம் இருக்குதா, இல்லை மரணத்தின் அனுபவத்தில் இருக்கிறாயா? மரணத்தின் அனுபவம் என்பது நிறைய பேருக்கு இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு மரணத்தை ஜெயித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும்போது மூன்று பேரை உயிரோடு எழுப்பினார். மிகவும் எளிதாக அதை செய்து விட்டார். லாசருவே வெளியே வா என்று சொன்னால் வெளியே வந்துட்டான். சிறுவனே எழுந்திரு என்று சொல்லும்போது எழும்பி விட்டார். வாலிபனே எழுந்திரு என்று சொல்லும்போது வாலிபன் எழுந்து விட்டான். மிகவும் எளிதாக மரணத்தை படுகொலியிலிருந்து மக்களை விடுதலையாக்கினார். ஆனால் ஆண்டவர் தம்முடைய ஆவியின் மூலமாய் மனிதன், ஆவியில் செத்திருக்கிற மனிதன், அவனை எத்தனையோ லட்ச லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க ஆண்டவருடைய அந்த உயிர்த்தெழும் வல்லமைக்கு வருகிறதில்லை, விசுவாசிக்கிறதில்லை. உன் வாழ்க்கையில் இன்னைக்கு உன்னை உயிர்ப்பிப்பதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். உன் வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி அமைத்து உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர அவர் விரும்புகிறார். எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை நாம் படிப்போம். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் அவர் உயிர்ப்பிப்பார் என்ற வசனத்தை பார்க்கிறோம். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி, கிறிஸ்து தானாக எழும்பவில்லை, தேவனுடைய ஆவியானவர் அவரை எழுப்பினார். மரித்த அந்த சரீரத்தை அந்த ஆவியானவர், அதே ஆவியானவர் நம்மையும் இந்த சரீரத்தை உயிர்ப்பிக்க அவர் வல்லமை உடையவர்.
ஆண்டவருடைய அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை ஆவியானவர் நமக்கு நிச்சயம் தந்து பாவத்தில் செத்திருக்கிற ஆத்துமாக்கள் உயிரடைய ஆவியானவர் இந்த நாட்களில் உதவி செய்வார், உதவி செய்வார். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஆச்சரியமான அனுபவத்தை கொடுக்க இந்த நாளில் விரும்புகிறார். ஆண்டவருடைய கரம் கூட இருப்பதாக. பதிமூணாம் வசனத்தை நான் வாசிக்கும்போது, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் நீங்கள் பிழைப்பீர்கள். முதலாவது ஆண்டவர் கொடுத்த கட்டளை அதுதான். இந்த மரத்தின் கனியை புசித்தால் நீங்கள் சாகவே சாவீர்கள். இப்பொழுதும் நீ மாம்சத்தின்படி பாவம் செய்தால் ஆவி செத்துவிடும். ஆனால் ஆவியின் வல்லமை உன் மாம்சத்தில் இருக்கிற சரீரங்களில் இருக்கிற இந்த அவயவங்களில் இருக்கிற எல்லாவற்றையும் விடுதலை ஆக்க இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார். ஆவியானவர் தான் உன் சரீரத்தின் அவயவங்களை அழித்து உனக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறது நீ காண முடியும். அப்படி விடுதலை கிடைத்தால் நீ தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறாய். நீ அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. அப்பா பிதாவே என்று அழைக்கிற ஒரு ஆவியை உனக்கு கொடுக்கிறார். சுதந்திரம், சொத்துக்கள் அழியாத சுதந்திரத்தை ஆண்டவர் தருகிறார். பயப்படுத்துகிற ஆவிக்குள்ளே நீ இருக்க வேண்டியதில்லை. மனிதர்கள் இன்றைக்கு பயமுள்ள ஆவியினாலே அலைகிறதை பார்க்கிறோம். எப்போ பார்த்தாலும் ஏதாவது பயம் வந்து விடுகிறது. பயப்படாதே, உனக்கு பயப்படுகிற ஆவியை கர்த்தர் கொடுக்கிறதில்லை. பலமுள்ள ஆவியை கர்த்தர் தருவார், அன்புள்ள ஆவியை தருவார், தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தருவார். ஆவியினால் நீ நடத்தப்படாமல் மனுஷிகத்தில் நடத்தப்படுவதினாலே ஆண்டவர் உன்னை விடுதலை ஆக்குவாராக. பயப்படாதே, நீ தேவனுடைய பிள்ளை. பயப்படாதே, தேவன் உனக்கு சுதந்திரத்தை, அழியாத சுதந்திரத்தை வைத்திருக்கிறார். பயப்படாதே, உனக்கு அப்பா பிதாவே என்று அழைக்கிற ஒரு ஆவியை கொடுத்திருக்கிறார். அடிமைத்தனத்தின் ஆவி அல்ல. கர்த்தர் உன்னை உயர்த்தி இருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல ஆவியோடு கூட நீ வளருவதற்கு ஆண்டவர் உன்னை அழைத்து ஆச்சரியமாய் நடத்துகிறார். இந்த உலகமெல்லாம் சிருஷ்டிகள் எல்லாம் ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கிறது என்று இந்த வேதம் இந்த அதிகாரத்தில் சொல்லுகிறது. எல்லாமே தவித்து பிரசவ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆண்டவருடைய பிள்ளைகள் வெளிப்படுவதற்காக இந்த உலகம் காத்து கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நடக்க முடியாதவர்கள், கஷ்டப்படுகிறவர்களோடு கொஞ்சம் பேரை அழைத்து அவர்களோடு பேசி கொண்டிருந்த போது அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, அவங்க வாழ்க்கையில் எவ்வளவோ நொந்து போயிருக்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்டேன், உன் வாழ்க்கையில் எத்தனை பேர் இந்த வாழ்க்கையை பிடிக்காமல், ஏன் எனக்கு இப்படி நடந்தது, ஏன் எனக்கு நடக்க முடியல, ஏன் எனக்கு இந்த காரியங்கள் சம்பவித்தது என்று எண்ணி வேதனையோடு இருக்கிறீங்களா? நான் அநேகம் பேர் கரம் உயர்த்தினாங்க, அழுறாங்க. வேதனையோடு அழுகிற ஒரு தாயை பார்த்தேன். அவனுடைய அந்த அம்மாவுடைய பேரனுக்கு வாய் பேச முடியல. அந்த அம்மா கதறி அழுறாங்க. அந்த பேரன் அந்த பாட்டியை போய் பார்த்து அவங்க முகத்தை தட்டி தடவி கொடுத்து அந்த அம்மாவை ஆறுதல் படுத்த விரும்புகிறான். ஆனால் அந்த அம்மாவால் தாங்க முடியலை. இப்படி வேதனை உள்ள மக்கள் ஏராளம். உலகம் தவித்து கொண்டிருக்கிறது. நமக்கு விமோசனம். இந்த உலகத்தில் பாடுகள் வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இந்த உலகத்தில் பாடுகள், இந்த உலகத்தின் வேதனைகள் ஏராளம் உண்டு. ஆனால் ஆண்டவர் வரும்போது உன் கண்ணீர் யாவையும் துடைப்பார். உன் பாடுகளெல்லாம் மறந்து மகிமைக்குள் போகிற அந்த நாட்கள் வருகிறது. உலகமெல்லாம் தவித்து கொண்டிருக்கிற ஒரு தவிப்பை பார்க்கிறோம். சிருஷ்டிகள் எல்லாம் தவித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய புத்திரர் வெளிப்படும் நாள் சீக்கிரமாகி வருகிறது. ஓ, அன்றைக்கு ஒரு விடுதலை. ஆயிர வருட அரசாட்சியிலே ஆண்டவர் ஆளுகை செய்யும்போது எப்படி விடுதலை மக்களுக்கு வருகிறதோ அதைவிட பெரிய விடுதலையை இயேசு நேரடியாய் வந்து ஆளுகை செய்யும்போது வரும். ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஒரு பெரிய விடுதலை. இன்றைக்கு நீ அழுது கொண்டிருக்கிறாய், இன்றைக்கு வேதனையோடு இருக்கிறாய், இன்றைக்கு அழுத்தத்தோடு இருக்கிறாய், இன்றைக்கு பயத்தோடு இருக்கிறாய். ஆனால் ஆண்டவர் உன்னை விடுதலையாக்க சீக்கிரம் வரப்போகிறார். ஆண்டவருடைய கரம் கூட இருப்பதாக. இந்த உலகத்திலே நாம் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்போது உலகத்தில் நம்முடைய நோக்கம் என்ன? எழுப்புதல் எப்படி வரும்? மனிதர்கள் வெறும் மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வாழக்கூடாது. மோட்சத்துக்கு போனால் இயேசுவை போல நம்ம மாறுவோம் என்ற நோக்கத்தோடு வாழணும். அதுக்காகத்தான் ஆண்டவர் உன்னை முன்குறித்திருக்கிறார். அதுக்கு தான் ஆண்டவர் உன்னை முன் அறிந்து அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் மாறுவதற்கு உன்னை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் பார்ப்போம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்து இருக்கிறார். அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்பது ஆண்டவருடைய சாயலை நாம் அடைவதுதான். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய சாயல் நமக்கு வந்துட்டா, அவருடைய சாயலின்படி நம்ம பேசுகிறோமா, நடக்கிறோமா, சிந்திக்கிறோமா, செயல்படுத்துகிறோமா? இதைத்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யணுமே தவிர, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் அவருடைய சாயலை தரித்து கொள்ள தேடுவோம், வாஞ்சிப்போம், கதறுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதற்காகத்தான் ஆவியானவர் நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும், என்ன செய்யணும் தெரியாமல் இருக்கும்போது ஆவியானவர் உங்களுக்கு வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உங்களுக்கு வேண்டுதல் செய்வாராம். ஆவியானவர் உங்களுக்கு வேண்டுதல் செய்ய ஒப்பு கொடுங்க. உன்னால் ஜெபம் பண்ண முடியல, இந்த எழுப்புதல் எப்படி தான் வரும், என்னதான் நடக்கப் போகுதுன்னு தெரியாவிட்டாலும் ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருப்பாராக. ஆவியானவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. கர்த்தருடைய வல்லமையின் கரம் கூட இருந்து ஆச்சரியமாக நடத்தட்டும். உன் வாழ்க்கையில் ஆவியானவருடைய பெருமூச்சு நமக்காக ஜெபம் பண்ணுறதை கேட்போமாக. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆவியானவரே. எங்களுக்காக பரிந்து பேசுகிற சத்தம் கேட்கிறோம். ரெண்டாவதாக நமக்காக ஜீவனை கொடுத்தவர் தேவனுடைய வலது பாசத்தில் இருந்து நமக்காக அவர் போராடி வேண்டிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய வலது பாசத்தில் தன்னுடைய சொந்த இரத்தத்தை கையில் ஏந்தி உனக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசி கொண்டிருக்கிற ஒரு ஆவியானவரை நீ இந்த வேளையில் நீ உணர்வாயாக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அதுதான் எழுப்புதல். இந்த ஆவியானவர் உனக்கு செய்வார். பிதாவாகிய தேவன் உன் பட்சத்தில் இருக்கிறார். உனக்கு விரோதமாக இருப்பவன் யார்? உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பவன் யார்? உன்னை குற்றப்படுத்துகிறவன் யார்? அவர் மரித்தும் எழுந்தும் இருக்கிறாரே. உனக்காக வேண்டுதல் செய்கிறவர், உன் பட்சத்தில் இருக்கிறவர், உனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறவர். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை எங்கேயும் நீ காண முடியாது. விசுவாசி அவர் உனக்கு அப்படி செய்கிறார் என்று விசுவாசித்தால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் இதெல்லாம் அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வாய். இந்த உலகத்தில் அவரையும் உன்னையும் எதுவும் பிரிக்காது. நாம் முற்றிலும் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவராலே ஜெயம் கொள்ளுகிறவராக இருக்கிறோம். நம்மிடத்தில் அன்பு கூறுகிற ஒரு ஆண்டவர், நம்முடைய பட்சத்தில் இருக்கிற ஆண்டவர், நமக்காக வேண்டுதல் செய்கிற ஒரு ஆண்டவர். அளவில்லாத அந்த அன்பு எப்பொழுது உன் மேலே வருது. நீ இருக்கிற இடத்துல அப்படியே கைகளை உயர்த்தி, ஆண்டவரே உம்முடைய ஆவியானவரே மேலே இறங்குவீராக. உம்முடைய அன்பு எனக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கிறது. என்னை எத்தனையோ பேர் பலவிதமாக பேசி என்னை வேதனைப்படுத்தி நான் சோர்ந்து போயிருக்கிறேன். உம்முடைய கரம் எங்களை வழி நடத்தட்டும், மேன்மைப்படுத்தட்டும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, சீக்கிரமாய் வாரும். ஆவியின் வாழ்க்கையை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். உங்கள் நாமம் உயர்த்தப்படட்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த வேளையிலே நாங்கள் உம்முடைய சன்னிதானத்து வருகிறோம். ஆவியானவருடைய வல்லமை எங்கள் மேலே இறங்கி வந்து ஆவியின் வாழ்வை வாழ எங்களுக்கு உதவி செய்து எங்களுக்காக எப்பொழுதும் நிற்கிற ஒரு தெய்வத்தை நாங்கள் பார்க்கிறோம்.
இன்றைக்கு இந்த தேசத்துக்கு ஒரு எழுப்புதலை தாரும், சபைகளுக்கு எழுப்புதலை தாரும், ஊழியர்களுக்கெல்லாம் ஒரு எழுப்புதலை தந்துவிடும். சீக்கிரமாய் வாரும் இயேசுவே, சீக்கிரமாய் வாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், புதிய கிருபைகளை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். சத்தியம் டிவி பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த செய்திகளை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வையுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சத்தியம் டிவி ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.